நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறதுனால இந்த காலை தியானத்திலே அவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு போதனையை நமக்கு தருகிறார். அவருடைய போதனையின்படி நான் நடப்பேன்னு சொல்லி நம்ம அவருடைய போதனைகளை கேட்கிறோம். அவர் நம்பிக்கைக்குரியவர், தன் ஜீவனையே நமக்காய் கொடுத்தவர். அவருடைய போதனை புரியுதோ புரியலையோ அந்த போதனையின்படி நடக்க நாம் நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறோம். சில நேரங்களில் போதனைகள் நமக்கு புரியாமல் இருக்கலாம். சில நேரங்களுடைய போதனை நமக்கு எச்சரிப்பாக கூட இருக்கலாம். சில நேரம் அந்த போதனை நம்மை கண்டிக்கலாம். தகப்பன் கண்டிக்காத பிள்ளை உண்டோ? தகப்பன் தன் மகனை நாளைக்கு ஒரு நல்ல குடிமகனாய், நல்ல ஒரு சிட்டிசனாய், சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தில் என் பிள்ளை வரணுங்கிறதுக்காகவே அவங்க எப்படி குடும்பம் நடத்தணும், நாளைக்கு எப்படி நிதி மேலாண்மை பண்ணணும், எல்லாத்துக்கும் ட்ரைனிங் கொடுக்குறார். அப்படி சொல்லும் பொழுது சில நேரம் அது கடுமையாக இருக்கும். அது நமக்கு கண்டிப்பாக இருக்கும், பிடிக்காமல் கூட இருக்கும். ஆனால் காலங்கள் கடந்து சென்ற பிறகு தான், அப்பா இல்லாமல் இருக்கும்போது தான் நமக்கு அப்பாவுடைய அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அதே போல தான் ஆண்டவருடைய வார்த்தைகளை, போதனைகளை புரியுதோ புரியலையோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய அறிவு குறை உள்ளது, புரிந்து கொள்ளுதலும் குறை உள்ளது. இன்னைக்கு அவர் தருகிற போதனையை பாருங்க. மனுஷர் காண வேண்டும் என்று தர்மம் செய்யாதிருங்கள். நீயோ தர்மம் செய்யும் பொழுது உன் தர்மம் அந்தரங்கமாக இருக்க கடவுள். அப்போ இதில் என்ன புரிஞ்சுக்கிடுறோம்? ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நம்ம கட்டாயம் தர்மம் செய்யணும். ஏழை எளியவர்களுக்கு நம்ம இரக்கம் செய்யணும். ஆனால் அதை விளம்பரப்படுத்தக்கூடாது. ஏழை எளியவர்களுக்கு நாம் செய்கிற தர்ம காரியங்களை நாம் விளம்பரப்படுத்தினால் அதனால் நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு பிரயோஜனம் இல்லை. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்து விட்டார்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த உலகத்தில் தர்மம் செய்து அதை கொடை வள்ளல் என்று பெயர் வரும் அளவுக்கு அதை விளம்பரப்படுத்தும் பொழுது இந்த உலகத்திலேயே அதற்கான பலனை ஆண்டவர் தந்து விடுகிறார். அது தேவனுடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது நமக்கு ஒரு ரிவார்டு இருக்காது. அதனால தான் அவர் சொன்னார், நீ தர்மம் செய்யும் பொழுது உன் வலதுகை செய்வதை உன் இடதுகை அறியாமல் இருக்கட்டும். அப்படி தர்மம் செய்யணும்னு சொன்னார். யூடியூப்பில் நிறைய பேர் தர்மம் செய்வாங்க. யூடியூபர்ஸ் அதில் சம்பாதிக்கிறவங்க அதில் உள்ள பணத்தை கொஞ்சத்தை எடுத்து அவங்க தர்மம் செய்வாங்க, செய்யணும். அதில் சில சகோதரர்கள் தம்பிமார் ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு யாருன்னே தங்களை காட்டவே மாட்டாங்க, ஆனால் உதவி செய்வாங்க. அப்படித்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்படித்தான் ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய தர்மம் அந்தரங்கமாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நான் தர்மம் செய்கிறவனாய் என்னை மாற்றும். அதே நேரம் அந்த தர்மம் அந்தரங்கமாக இருக்க கிருபைத்தார். நான் செய்த எந்த தர்மத்தையும் நான் விளம்பரப்படுத்தாமல் இருக்க எனக்கு உதவி செய்தருளும். ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிற இந்த நாளில் நீ தந்த இந்த அருமையான போதனைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை சுற்றிலும் ஆண்டவரை இல்லாதவர்கள், ஏழை எளியவர்கள் உண்டு. அவர்களுக்கு எப்போது நாங்கள் தர்மம் செய்ய எங்களுடைய மனது திறந்திருக்கட்டும். இரக்கம் செய்கிறவனுக்கு இரக்கமுள்ள நியாய தீர்ப்பு கிடைக்கும் என்று சொன்னீங்களே, நாங்கள் எப்பொழுதும் இரங்கத்தக்கவர்களுக்கு இரக்கம் செய்வதற்கு விளம்பரம் இல்லாமல் அந்தரங்கமாய் உதவி செய்ய எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.